கெட்ட அகீதா, வழிகெட்ட கொள்கைகளும் நம்பிக்கைகளும் ஒருத்தரோட வருவதற்கான காரணங்கள்ல ஆறாவது காரணம் குடும்பம் வழிகெட்டு போயிருத்தல். குடும்பம் சரியில்லை, வளர்ப்பு சரியில்லை. அப்ப என்ன ஆகும்? ஒரு தாயும் தந்தையும் கெட்டவர்களாக இருந்தா பிள்ளைகளை கெட்டவங்களாக வளர்த்துருவாங்க. தாயும் தந்தையும் காஃபிரா இருந்தா பிள்ளைகளை காஃபிரா வளர்த்துருவாங்க. இதே தாயும் தந்தையும் சாலிகானவங்களாக இருந்தா பிள்ளைகளை சாலிகான பிள்ளைகளாக வளர்ப்பாங்க. தாயும் தந்தையும் அல்லாஹுவே வணங்கக்கூடியவங்களாக இருந்தால் பிள்ளைகளையும் அல்லாஹுவே வணங்கக்கூடியவங்களாக மாற்றுவாங்க. இதுதானே உண்மை. அப்போ கெட்ட கொள்கைகள் பரவுவதற்கான காரணங்கள்ல ஒருத்தரிருந்து இன்னொருத்தர போவதற்கான காரணங்கள் முக்கியமான காரணம் குடும்பங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அங்க இருக்கக்கூடிய சூழ்நிலைகள், அங்க இருக்கக்கூடியவங்க யார் யாரை யாரை வந்து ஆதிக்கம் பண்ணி எப்படி வளர்க்கிறாங்களோ அதற்கேற்ற மாதிரி அங்க இருக்கிறவங்க மாறுகிற நிலை, இது முக்கியமான காரணம். ஷேக் ஃபௌசான் இந்த ஆறாவது காரணத்தை குறிப்பிடுறாங்க. நேரான பாதை அறியாமல் குடும்ப பின்னணியில் வளர்பவர்கள் அதே கெட்ட அகீதாவோடு மாறிவிடுகிறார்கள். அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ ஷேக் இங்க கொண்டு வராங்க. குல்லு மௌலூதின் யூலது அலல் ஃபித்ரா ஃபஅபவாஹு யுஹவ்விதானிஹி அவ் யுனஸ்ஸிரானிஹி அவ் யுமஜ்ஜிசானிஹி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒவ்வொரு குழந்தையும் ஃபித்ரத்தில் தான் பிறக்கின்றது. ஃபித்ரத் என்றால் இயற்கையான நிலை, இயல்பு நிலை, அல்லாஹ் படைச்சிருக்கிற நிலை. அல்லாஹ் படைச்சிருக்கிறது ஃபித்ரத்துங்கிறது என்ன? தௌஹீத். எந்த குழந்தையா இருந்தாலும் அல்லாஹ்வை வணங்கக்கூடிய, அவனுக்கு கீழ்ப்படியக்கூடிய தௌஹீதுல தான் ஒரு குழந்தை பிறக்குதான், ஃபித்ரத். எந்த குழந்தையும் வந்து எதையாவது ஒரு ஒரு சிலையையோ ஒரு படத்தையோ அல்லது யாரோ ஒரு மனிதனையோ அல்லது ஜின்னையோ மலக்கையோ மரத்தையோ மாட்டையோ வணங்குகிற நிலையில எந்த குழந்தையும் பிறக்கிறதில்ல. அந்த ஈமானோடலாம் அந்த குஃப்ரோடெல்லாம் அது பிறக்கிறது இல்லை. அல்லாஹை வணங்கக்கூடிய பரிசுத்தமான நிலையில்தான், அதுதான் ஃபித்ரா. அந்த ஃபித்ரத்துல தான் பிறக்குது. ரசூலுல்லாஹ் சொல்ற குல்லு மௌலூத் யூலது அலல் ஃபித்ரா, ஒவ்வொரு குழந்தையும் இந்த ஃபித்ரத்துங்கிற இயற்கை நிலையில தான், இயற்கையான மார்க்கத்துல. ஃபித்ரத்துங்கிறது அல் இஸ்லாம். ஃபித்ரத்துங்கிறது என்ன? அல் இஸ்லாம். இஸ்லாம்ல தான் பிறக்குதான். ஆனால் என்ன நடக்கிறது என்றா, அந்த குழந்தையை வளர்க்கக்கூடியவர்கள் தான் ஃபஅபவாஹு, அந்த குழந்தையை வளர்க்கக்கூடிய அவங்களுடைய தாய் தந்தை பெற்றோர்கள், அவர்கள் தான் என்ன செய்கிறாங்க? யுஹவ்விதானிஹி, அந்த குழந்தையை யூதராகவோ, அவு யுனஸ்ஸிரானிஹி, அந்த குழந்தையை ஒரு கிறிஸ்தவராகவோ, அல்லது யு மஜ்ஜிசா யு யு மஜ்ஜிசானிஹி, அதை ஒரு நெருப்பு வணங்கக்கூடிய மஜூசியாகவோ மாற்றி விடுகிறார்கள், ஆக்கி விடுகிறார்கள் அப்படிங்கிறாங்க. அப்ப இதுல இருந்து தெரியுது, ஒரு குழந்தை வழிகெடுவதற்கும் குஃப்ருக்கும் ஷிர்க்குக்கும் போய் விழுவதற்கு நேர்வழியிலிருந்து தடமாறுவதற்கு காரணம் இந்த வளர்ப்பு தான். அதனால தானே இன்னைக்கு மக்கள் பல மதத்துல பிறந்தவங்க அதே மதத்திலேயே இருந்து இறந்துடுறாங்க. இந்துவுக்கு பிறந்தவர் இந்துவா, கிறிஸ்தவருக்கு பிறந்தவர் கிறிஸ்தவரா, யூதருக்கு பிறந்தவர் யூதரா, இப்படி இறந்துடுறாங்க. ஆனா ஃபித்ரத்தான இஸ்லாம் என்னன்னா அல்லாஹ்வை வணங்குறது, வேற எந்த பொருளையும் வணங்காம இருக்கு. இந்த நிலையில தான் ஒரு குழந்தை பிறந்திருக்குது. ஆனா பிறந்த பிறகு அந்த குழந்தைக்கு இந்த சிலையை வணங்க வேண்டும். ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம்ங்க ஒரு ம நபியே மனிதரா இருந்தாலும் அவரும் நபியா இருந்தாலும் அவரையும் வணங்கணும். அப்படி இந்த கொள்கைகள்லாம் கொடுத்து என்ன செய்யறாங்க? அல்லாஹ்வை வணங்குவதிலிருந்து பெற்றோர்கள் வளர்க்கிறவர்கள் திருப்பி விடுகிறாங்க. இந்த ஹதீஸ்ல இருந்து நமக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாமின் தான் குழந்தையில் பிறக்கிற குழந்தைகள்லாம் பிறக்குதுன்னு சொல்லிட்டு அந்த குழந்தை மாறுறதுக்கு காரணம் பெற்றோர்கள் தான் காரணம். எப்படி யூதர்களாகவோ கிறிஸ்தவர்களாக மாறுறாங்க. அப்ப கிறிஸ்தவமும் யூத மதமும் அல்லது நெருப்பை வணங்கக்கூடிய மதமும் ஃபித்ரத்துடையது இல்லை. ஃபித்ரத்துக்கு எதிரானது யூத மதம், ஃபித்ரத்துக்கு எதிரானது கிறிஸ்தவ மதம், ஃபித்ரத்துக்கு எதிரானது நெருப்பை வணங்கக்கூடிய மதம். ஏன்? இது எல்லாமே ஷிர்கு, குஃப்ரு. ஷிர்க்கும் குஃப்ரும் ஃபித்ரத்துக்கு எதிரானது, இஸ்லாமுக்கு எதிரானது. இஸ்லாம் தான் ஃபித்ரத், ஃபித்ரத் தான் இஸ்லாம். அப்ப இந்த அகீதா, இந்த கொள்கையை தெல்ல தெளிவா நம்ம உணரணும், புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு வழிகேடுகளை தடுக்கணும்னா குடும்பங்கள் வாரியான சீர்திருத்தம் முக்கியம். நல்லா கவனிச்சு பாருங்க, ஒரு குடும்பத்துல தாய் தந்தை இஸ்லாமை தழுவுறாங்கன்னு வைங்க, அடுத்து என்ன ஆகும்? அந்த பிள்ளைகள் என்ன செய்வாங்க? இஸ்லாம்ல வளர ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ தாவா எங்கிருந்து தொடங்கணும் தெரியுமா? முதல்ல பெரியவர்கிட்ட இருந்து தொடங்கணும். பெரியவர்களிடம் தொடங்க தொடங்க அது ஒவ்வொரு குடும்பமாக இஸ்லாம் குடும்பத்திற்கு உள்ள போகும்போது குடும்பத்தில் இருக்கிற சிறியவர்கள் எல்லாம் அந்த இஸ்லாமுக்கு வந்துருவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆகவேதான் தாவாவை பெரியவரிடம் கொண்டு போனாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு நேரடியாக ஒரு குழந்தைகிட்ட போய் நான் அல்லாஹ்வுடைய நபின்னு சொல்லலை, என்னை நபின்னு ஏற்றுக்கொள்ளுன்னு சொல்லலை. ஏன்னா அந்த குழந்தை வளர்க்கப்படுற அந்த குழந்தை யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு? தாய் தந்தையோட கட்டுப்பாட்டில் தானே இருக்குது. தாய் தந்தையோட கட்டுப்பாட்டில் இருக்குன்னா அந்த கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறவங்கள்ட்ட முதல்ல தாவா கொண்டு போனாங்க. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கள்கிட்ட கொண்டு போனாங்களா, அதே மாதிரி அதிகார வர்க்கத்திடம் கொண்டு போனாங்க. அந்த அதிகாரத்தில் இருக்கிற தலைவர்களிடம் கொண்டு போனாங்க. ஏன்னா தலைவர் இஸ்லாமை எடுத்துக்கொண்டு நேர்வழி பெற்றா என்ன ஆகும்? அவருக்கு கீழே இருக்கிறவங்கள என்ன செய்வாங்க? அதன் பக்கம் சாய்வாங்க, அதன் பக்கம் வருவாங்க. ஆட்சியாளர்களாக இருக்கக்கூடிய மன்னர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு இஸ்லாமின் பக்கம் அழைப்பு கொடுத்து கடிதம் எழுதினாங்க. ஏன்?
என்ன காரணம்? ஏன்னா அந்த மன்னர் இஸ்லாமை ஏற்றுக்கொண்டார் என்றா அந்த மன்னரை நம்பி இருக்கக்கூடிய அவர் மீது நல்ல மதிப்பு கொண்டிருக்கக்கூடிய உள்ளத்துல என்ன வரும்? இஸ்லாம் மீது பிரியம் வரும். உண்மையா இல்லையா? அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னருக்கு கடிதம் எழுதினாங்க. இந்த விஷயத்தை பேசும்போது ஒரு விஷயத்தை கவனிங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த தாவா எவ்வளவு ஹிக்மத்தான தாவானா, ஆட்சியாளர்களை இழிவாக கேவலமாக சித்தரிச்சு பிரச்சாரங்களை மக்கள் மத்தியில கொண்டு போய் ஆட்சியாளர்கள் அரசியல் ரீதியான பிரச்சனைக்குள்ள இந்த தாவாவை கொண்டு போய் உள்ள வைக்கல. புரியுதா? தௌஹீதை முன் வச்சு அல்லாஹை பத்தி பேசி பேசி மக்களை ஷிர்க்குக்கு எதிராக தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க ரசூல்லா, குஃப்ருக்கு எதிராக பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆட்சியாளர்களை வச்சு பேசினா ஆட்சியாளருக்கு முதல்ல தாவா கொடுக்க முடியுமா? அப்புறம் அவர் கடிதம் எழுதி அல்லாஹ்வின் பக்கம் அழைப்பு தர முடியுமா? ஏ என்னை நீ கேவலமா அங்கங்க பேசிட்டு எனக்கு லெட்டர் எழுதி இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளு சொல்றேன்னு கேட்பானா இல்லையா? தாவாவே நாசமாகுமா இல்லையா? அந்த பக்கம் தாவாவை ஆட்சியாளருக்கு அல்லாஹ்வின் பக்கம் அழைப்பு கொடுக்குறான், அதே தாவாவை தான் ரசூல்லா மக்களுக்கும் கொடுக்குறாங்க. மக்கள்கிட்ட போய் நிற்கும் போது ஆட்சியாளரை பத்தி பேசிக்கிட்டு இல்லை ரசூல்லா. இன்னைக்கு இது வந்து தெளிவான ரசூல்லாவுடைய மன்ஹஜ் வழிமுறை இருக்குது இல்ல, மன்ஹஜ் மெத்தடாலஜி, தாவாவுடைய மன்ஹஜ். இந்த மன்ஹஜை விட்டு வழி தவறி தடம் புரண்டு நாசப்படுத்தக்கூடிய கூட்டங்கள் தான் ஹவாரிஜ் கூட்டங்கள், இஹ்வானி கூட்டங்கள், இஹ்வானிய முஸ்லீம்கள் கூட்டங்கள். ஆட்சியாளர், முஸ்லீம் ஆட்சியாளர்கள் அல்லது மற்ற ஆட்சியாளர்களை அசிங்கமா சமூகத்துல எதிரிகளாகவே திரிச்சு திரிச்சு அவங்களை அவங்களுடைய குறைகளை எல்லாம் பேசி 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 ஆட்சியாளர்களை முதல்ல எதிரிகளாக முன் வச்சிடறாங்க. உண்மையா இல்லையா? அதன் மூலமா பிரச்சனை தான் அதிகமாகதே தவிர ஆரோக்கியமான ஒரு தாவா நடக்கிறது இல்லை. மக்கள் வழி தவற ஆரம்பிச்சிட்டாங்க. இஸ்லாமுடைய தாவா என்னன்னு கேட்டா, யாருடைய கட்டுப்பாடுல யார் இருக்கிறாங்களோ முதல்ல கட்டுப்பாடு செய்யக்கூடியவங்களுக்கு அல்லாஹ்வின் பக்கம் அழைப்பு கொடுக்கிறது. ஆட்டோமேட்டிக்கா அதனுடைய பலன் என்ன ஆகும்னா, அல்லாஹ் நாடி அவங்களும் நேர்வழி பெற்றாங்கன்னா அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்க என்ன செய்வாங்க, அவங்களும் இந்த நேர்வழியின் பக்கம் சாய்வாங்க. அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆட்சியாளர்களுக்கும் மக்காவில இருக்கும்போது, மதீனாவுக்கு வந்துதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடிதம் எழுதி மன்னர்களுக்கு அழைப்பு கொடுத்தாங்கன்னு இல்லை, மக்காவில இருக்கும்போது கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறைஷி தலைவர்களுக்கு முதல்ல தாவா கொடுத்தாங்க. தலைவர்களை கண்டுக்காம விடல. ஏன்னா கோத்திரம் கோத்திரமா குலம் குலமாக இருந்த அந்த குறைஷி கூட்டத்தாரிடம் அந்த கூட்டத்தாருடைய தலைகளா இருக்கிறாங்களா இல்லையா, ஹெட்டா, அவங்க அல்லாஹ்வுடைய நாட்டத்துல இஸ்லாம் ஏற்றுக்கொண்டாங்கன்னு என்ன ஆகும், அந்த அந்த ஹெட் அந்த தலைவருக்கு கீழே இருக்கக்கூடியவங்க என்ன செய்வாங்க, இஸ்லாம் ஏற்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தலைவர் சொல்றதை அவங்க கேட்பாங்க. மன்னர் எவ்வளியோ மக்கள் அவ்வளின்னு சொல்றாங்கல்ல, மன்னர் போற வழியில். ஏன்னா ஆட்டோமேட்டிக்கா மக்கள் சாய்வாங்க. அப்போ இந்த ஹிக்மா இது இந்த ஹதீஸ்ல இருக்குது. ஆகவேதான் தாவா செய்யக்கூடியவங்க குழந்தைக்கு சொல்றதுக்கு முன்னாடி முதல்ல அந்த தாய் தந்தைக்கு சொல்லணும். அதுக்காக குழந்தைக்கு சொல்லக்கூடாதுன்னு இல்லை, தப்புனா தப்புன்னு சொல்லணும் தான். அல்லாஹ் தான், அல்லாஹ் தாமா வணங்கணும்னு சொல்லிட்டு ஒரு கூட நான் முஸ்லீம் குழந்தையான்னு சொல்லலாம். அல்லாஹ் தான் ஒரு இறைவன் தான் நமக்கு கடவுள், அந்த ஒரு இறைவனை தான் வணங்கணும், இது எதுவுமே கடவுள் இல்லை. தப்பு இல்லையா? தப்பே இல்லை, சொல்லணும், இதெல்லாம் தப்பு இல்லை. ஆனா விஷயம் என்னன்னு கேட்டா தாவாவில் ஒரு பெரிய ஹிக்மத்தை புரிஞ்சுக்கணும். மாற்றம் எப்படி வரும் கேட்டா அதிகார வர்க்கம் மாறும்போது நிறைய மாற்றம் வரும். அப்ப அதிகார வர்க்கத்து வர்க்கத்தை யார்கிட்ட யார் கட்டுப்பாட்டில் இருக்கோ அந்த கட்டுப்படுத்தக்கூடிய ஆதிக்க வர்க்கத்திடம் அழகான முறையில நம்ம என்ன செய்யணும், கண்ணியமான முறையில தாவாவை முன்வைக்கணும். அவங்களுக்கு தொடர்ந்து அல்லாஹ்வின் பக்கம் அழைப்பு கொடுக்கணும். அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுல அபூ ஜஹல், உமர் ரெண்டு பேரும் கடுமையான எதிரிகளா இருந்தாங்க இஸ்லாமுக்கு. அல்லாஹ்வோட ரசூல்லா என்ன கேட்டாங்க துவா, யாரெல்லாம் இவங்க ரெண்டு பேர்ல யாரை யாரை நீ விரும்புவாய் அவர்களை கொண்டு இந்த இஸ்லாமை பலப்படுத்துன்னு கேட்டாங்க. ஏன்னா அபூ ஜஹல் கடுமையான எதிரி, உமரும் அப்ப கடுமையான எதிரியா இருந்தாங்க. ரசூல்லா வெற்ற கிளம்பி வந்தவர் தான் அவர் உமர். அல்லாஹ்வுக்கு உமரை தான் பிடிச்சிச்சு. அபூ ஜஹலுடைய உள்ளம் உண்மையான நல்ல உள்ள இல்லை. உமருடைய உள்ளத்துல ரோஷம் எவ்வளவு வந்து அந்த மாதிரி சத்தியத்துக்காக நிற்கக்கூடிய, அவர் எதா அசத்தியமா இருந்தாலும் அசத்தியத்துக்காக சத்தியத்தை போல நின்றார் அவர். முதல்ல குஃபுருக்கும் ஷிர்க்குக்கும் தான் வணங்கி கொண்டிருந்த சிலைக்காக. ஆனா சத்தியம்னு ஒண்ணு அல்லாஹ் ஹிதாயத் கொடுத்தோன்னு அதை விளங்கினவர் அந்த சத்தியத்துக்காக நின்றார். அப்போ அத் பலம் உள்ளவர்களுக்கு தாவாவை அழகான முறையில், அப்போ ஆட்சியாளர்கள்லாம் அந்த பலசாலிகள், ஏன்னா இராணுவம் இருக்குது அவங்கள்ட்ட. அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலையும் அப்ப பலத்துல இருந்த அபூ ஜஹல் போன்றவங்க இஸ்லாம் ஏற்றுக்க மாட்டாங்களான்னு விரும்பினாங்க, உமர் போன்றவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டாங்களான்னு விரும்பினாங்க. ஏன்னா அவங்கள தலைவர்கள், அப்ப தைரியசாலிகள், வீரர்கள், தளபதிகள். இந்த பக்கம் மதீனாவுக்கு வந்த பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடிதம் எழுதி அழைப்பு கொடுக்குறாங்க ஒவ்வொரு நாட்டிலே உள்ள மன்னருக்கெல்லாம். அது போலதான் குடும்பங்களுக்கு அழைப்பு கொடுக்க நம்ம முயற்சி பண்ணணும். அதுல குடும்ப தலைவருக்கு முதல்ல பெண்கள் அணுகிறவங்க முதல்ல அந்த தலைவன் குடும்ப தலைவன் தான், அவனுக்கு அவனுடைய உள்ளத்துல இஸ்லாம் போகணும். அவன் அவன் உள்ளத்துல இஸ்லாம் போச்சுன்னா என்ன ஆகும்? அவன் தன் மனைவிக்கு சொல்லுவானா இல்லையா, இதுதான் சரியான மார்க்கம், நீ இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளுன்னு சொல்லுவானா இல்லையா? மனைவியும் கணவரும் இஸ்லாம் ஏற்றுக்கொண்டா தாய் தந்தை அவங்க என்ன செய்வாங்க? அடுத்து பிள்ளைக்கு சொல்லுவாங்களா இல்லையா? சொல்லுவாங்களா இல்லையா? சொல்லுவாங்க. இந்த சிஸ்டத்தை அல்லாஹ் தஆலா ஒரு ஃபித்ரத்துல அமைச்சிருக்கான். இதுதான் இந்த உலகத்தில் உள்ள நியதி. அதே நேரத்துல இந்த பக்கம் பாருங்க, வழிகேடு அதிகமா பரவுறதுக்கு காரணம் இந்த சிஸ்டம் தான். இந்த சிஸ்டத்தை உடைக்கணும், நாம அதுக்குள்ள சத்தியத்தை கொண்டு போய் நுழைக்கணும். ஏன்னா வழிகேடுக்கு இந்த சிஸ்டம் ரொம்ப பாதுகாப்பா இருக்குது.
குஃப்ரும் ஷிர்க்கும் எப்படி பாதுகாக்கப்பட்டு அடுத்த ஜென்ரேஷன் ஜென்ரேஷனா தலைமுறை தலைமுறையாக அந்த சிஸ்டத்தின் வழியா என்ன செய்றாங்க? கிறிஸ்தவர்களா இருக்கிறவங்க கிறிஸ்தவ பிள்ளைகள் அடுத்து பெரியவங்களா இருக்கிற கிறிஸ்தவர்களாயிடுறாங்க. இந்துக்களா இருக்கிறவங்க சிலைகளை வணங்கக்கூடியவங்க அதே சிலைகளை வணங்கிட்டு அவங்களோட பிள்ளைகளை அப்படி வளர்த்து அவங்க பெரியவங்களான பிறகு அதே சிலைகளை வணங்கக்கூடிய அடுத்த ஜென்ரேஷன் உருவாக்குறாங்களா இல்லையா? இந்த சிஸ்டம் தீமையை பாதுகாக்குதுங்கிறத இந்த தலைப்புல ஷேக் ஃபௌசான் குடும்பம் வழி தவறி போவது இருக்குதே, அது வந்து ஒட்டுமொத்தமா அகீதாவுடைய வழிகேடு பாதுகாக்கப்படுது அப்படிங்கிறாங்க. அப்ப அகீதாவுடைய வழிகேடை எது பாதுகாக்குதோ அந்த பாதுகாக்கிற சிஸ்டத்துக்குள்ள ஹக்கை கொண்டு போய் சேர்க்கணும்னு நீங்க விளங்கணும் நாம. அதுதான் இங்க ஷேக் ஃபௌசான் ஹஃபிதவுல்லாஹி தஆலா நமக்கு உணர்த்த வரக்கூடிய மிக முக்கியமான விஷயம்.